ஆதிகாலம் தொட்டு பேசப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம், காதல், love.
காதல் ஆசை யாரை விட்டதோ.
நான் love பண்ண வாய்ப்பு இருக்கு அல்லது love மேரேஜ் பண்ணத்தான் விரும்புறேங்கிறது எப்படியெல்லாம் மறைமுகமாக உங்களுடைய வீடுகளில் சொல்வீர்கள்?
இப்பொழுது பாரடா என்னுடைய ராஜதந்திரத்தை.
வீட்ல யாராவது love மேரேஜ் பண்ணிருந்தாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிருப்பாங்க. சோ வீட்ல அப்படியே சும்மா ஜாலியா அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கும்போது, அம்மா இன்கேஸ் நானும் love மேரேஜ் பண்ண நீ என்னம்மா பண்ணுவ?
நைட்ல நூறு பாக்குறியாடி, அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து ஒரே மிதி.
ஆமா, நீ தில்லாலங்கடிமா நீ.
அம்மா அண்ணாக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இன்கேஸ் நானும் அந்த மாதிரி பண்றேன் என்னம்மா பண்ணுவேன்னு ரியாக்ஷன் பார்க்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி போச்சுன்னா அதோட அந்த இடத்த விட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடுவேன்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஒருவேளை உங்க பொண்ணு அப்படி கேட்டா என்னம்மா செய்வீங்க? ரியாக்ஷன் அப்ப பாப்போம்.
எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஒத்துக்க மாட்டேன்.
போன ஒயர் வந்து 4 மாசம் ஆச்சு.
போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும், போடா.
நான் மோஸ்ட்லி வீட்ல சாங்ஸ் கேட்பேன், love சாங்கா போட்டு கேக்குறது.
காதல் ஆசை யாரை விட்டதோ.
ஒரு சாங் ஒரு லைன், அந்த love பத்தி சொல்ற லைன் பாடிட்டே இருக்குது.
திரும்ப திரும்ப
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று.
நான் வந்து love மேரேஜ் வந்து அக்செப்ட் பண்றேன். ஏன்னா நான் love பண்ணி ஃபெயிலியர் ஆனது தான்.
எங்க அப்பா இன்னும் ஃபீல் பண்ணுவாரு.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
இதை கேட்டு உங்க அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க?
அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கே தெரியும்.
ரைட், அடி மேக்ஸிமம் விழுந்துருச்சாட்டு இருக்கு. நல்லவங்கிறதுக்கு நீங்க ஏதாவது ஒரு கணக்கு வச்சிருப்பீங்களா? What is call நல்லவன்?
நாங்க எங்க பொண்ணுக்கு நிறைய போட்டு நல்லா பண்ணுவோம் சார்.
இதற்கு இது பதில் இல்லையே.
ஏமா நல்லவனுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையா? ஓ, நல்லவனா பணக்காரனா இருக்கணும்.
ஆமா சார்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
பணம் மட்டும் லைஃப் கிடையாது சார், அதோட சார் வாழ போறோம்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அதான் வர்கீஸ்.
ஆக நான் இருக்கேன், ஏற்கனவே உங்களுக்கு பையனை தெரியும், நீங்க நோ சொல்லிட்டீங்க, மறுபடியும் அந்த புள்ள என்னைய வச்சு முடிக்க பாக்குது. இதே வேலை உங்களுக்குலாம்.
என்ன பார்த்தா எப்படி தெரியுதா?
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன். வர மாமா.
அந்த பொண்ணு நல்ல பையன்ங்கிறாப்ல, நீங்க பணக்காரனா இருக்கணுங்கிறீங்க.
என்னையா காசு காசு காசு, நீங்களும் உங்க காசு.
பணம் ஃபர்ஸ்டா கேரக்டர் ஃபர்ஸ்டா?
இப்ப இந்த காலத்துக்கு பணம் தான் சார் ஃபர்ஸ்ட்.
பையன் தண்ணி அடிச்சா பரவாயில்லையா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
தண்ணி அடிக்காத பையனாவும் பாப்போம்.
அதாவது பணக்கார, குடிக்காத, சனிக்கிழமை என்ன தேய்ச்சி குளிக்கிற அப்படி ஒரு பையனை செய்யணுமா?
அதனாலதான் சார் 2 வருஷமா தேடி இருக்கேன், எனக்கு
இல்ல அது கிடைக்காதம்மா.
Emotional damage.
2 வருஷம் இல்ல 20 வருஷம் தேடினாலும் நீங்க சொல்ற கேட்டகரியில ஒரு பையன் கிடைக்க மாட்டான்.
கடல்லே இல்லையா?
23 வருஷம் அந்த பொண்ணு வளர்க்குறோம். அந்த பொண்ணு ஆயிரத்துல இருந்து இது பண்றோம் நாங்க.
மாட்டு சனி நக்கி பார்த்தது, கழுதப்பிய மெரிச்சு பார்த்ததெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்காங்க.
23 வருஷம் வளர்த்த எங்களுக்கு உங்களுக்கு நல்ல இடம் பார்த்து கட்ட தெரியாதான்னு கேக்குறாரு.
தெரியாது தெரியாது தெரியாது.
அவங்க 6 months பாக்குறேன்னு சொல்றாங்க சார். அதுக்கப்புறமா அவன் ஏதோ தப்பு பண்றான், அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க?
கோவிந்தா
எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது, பக்குவம் இருக்கிறது. உங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாதுங்கிறார்.
அனுபவம் இருக்கு, பட் எல்லாமே ஓல்டா இருக்கு.
எப்படி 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 எப்படி
இப்ப பாக்குறவங்க அவன் ஜாபே போறதா இருந்தாலும் ஒரு ஸ்டைலான ஜாப் இருக்கா?
ஆக்சுவலா இதெல்லாம் தான் பக்குவம் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. புரியுதா இல்லையா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
கேரக்டர் வந்து அவங்க கிட்ட கேட்டு விசாரிச்சோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர அவங்க உண்மையில உள்ள எப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது
இல்லையா?
அது வெளிய பார்த்து 4 பேர் சொல்றதை வச்சு நமக்கு டிசைட் பண்ண முடியாது, பழகுனாதான் தெரியும்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
பழகுறாங்க, அவங்கள அவங்க குணம் சரி கிடையாது, அப்ப அவங்கள விட்டுடுவாங்களா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
குணம் சரியா இல்லன்னா விட்டுற வேண்டியது.
இல்ல இப்ப அது சரியான்னு கேக்குறேன். இப்ப நீங்க ஒருத்தரோட பழகி பாக்குறீங்க, ஒர்க் அவுட் ஆகல விட்டுறீங்க. இன்னொருத்தரோட பழகி பாக்குறீங்க, பிடிக்கல, விட்டுற முடியுமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இல்ல, வீட்ல பாக்குற பையனை கடைசியில கல்யாணம்.
இதெல்லாம் பேர் எனக்கு தெரியுமா?
அவங்க வந்து 6 மந்தா நான் பழகி பார்த்துட்டு நான் பார்ப்பேன். ஆனா சொந்த கம்யூனிட்டியில பண்ணும்போது நான் அங்கங்க ஆள் வச்சிருக்கேன் sir.
Hello mike 5 over over. உடனே டைனிங் ஹாலுக்கு வரவும் ஓவர் ஓவர்.
உங்க புடனைக்கு பின்னாலதான் நிக்கிறேன் ஓவர் ஓவர்.
உங்க பொண்ணு உங்க சொந்தம் தானேன்னு கேக்குறேன்.
ஆமா,
அந்த சொந்தம் சொல்லுதுங்கிறீங்க, அதை விட பெரிய சொந்தம் தான் உங்க பொண்ணு. உங்க பொண்ணு சொல்றதும் பாயிண்டா தான் இருக்கும்.
ஊரார் சொல்றதை நம்புறீங்க, உங்க பொண்ணுங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
நீங்க என்னதான் நீங்க இது பண்ணாலும் நாங்க ஒத்துக்கவே மாட்டோம்.
அதே மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல,
மாட்டோம் சார்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நல்லவனோ கெட்டவனோ நாங்க பார்த்து வைக்கிற மாப்பிள்ளை தான் சார் எங்களுக்கு வேணும்.
ரொம்ப திட்டவும் முடியல, ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நான் என்ன கேக்குறேன், நல்லவனோ கெட்டவனோ நீங்க சொல்றவன கல்யாணம் பண்ணியாச்சு, நாளைக்கு அவன் கெட்டவன்னு தெரிஞ்சு போச்சு, நீங்க இழுத்து வச்சு கேள்வி கேட்பீங்க. என்ன புண்ணியம்னு கேக்குறேன்.
எந்த பயனும் இல்ல.
என்ன சொல்றீங்க மறுபடியும்?
நீங்க அரேஞ்ச் மேரேஜ் சொல்றீங்க, அதே நாங்க love மேரேஜ்.
அந்த பிள்ளைட்ட மைக்க புடுங்க. அத இப்போ உங்க அம்மா ஒரு பையனை பாக்குறாங்க, அந்த பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கல்யாணம் பண்ணிப்பீங்கல்ல?
பிடிச்சிருந்தா சார் பண்ண முடியும்.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
அம்மா பாக்குற பையனா இல்ல நான் பாக்குற பையனாங்கிறது மேட்டர் இல்ல, எனக்கு பிடிச்சிருக்கானா நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை நான் பாப்பேங்க சார்.
நான் பாக்குற மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிக்கும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே
சார். அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை பார்த்து கொடுப்பேங்க சார்.
முடியல முடியல.
இந்த பிள்ளைக்கு டப்புன்னு கல்யாணத்தை முடிச்சு விடுங்க. அந்த பிள்ளை ரொம்ப சீரியஸா யாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அது நானும் அது வாயிலேருந்து எங்க அம்மா பாக்குற மாப்பிள்ளைய தான் கட்டுவேன்னு சொல்ல வைக்க பாக்குறேன், நடக்கல.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒண்ணும் நடக்காதுடா.
உங்க அம்மா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனை பாப்பாங்க, அந்த பையனை நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
நான் சம்மதிக்கணும்ல சார்.
நான் கேக்குறேன். அவன் பயங்கரமான கல்லூரி மங்க.
எனக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்றீங்க, எனக்கு ஆல்ரெடி ஒருத்தனை பிடிச்சு போச்சுன்னா அதுக்கு?
ஓ, நீ அப்படி வரியா?
அவ்வளவுதான். அந்த பையன் யாருமா?
ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
எங்க பொண்ணு வந்து இப்ப பிடெக் தேர்ட் இயர் படிக்கிறாங்க.
என்ன வேணாலும் படிக்கட்டும்.
ஆனா கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க வந்து love பண்ணி கல்யாணம் பண்ணதா இருந்தா அது நம்ம ஜாதியில இருக்கணும்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்
அப்படிங்கறத நானும் எங்க மனைவி ரெண்டு பேரும் தெள்ள தெளிவா சொல்லி.
இதுக்கு நீங்க love பண்ணாதுன்னு சொல்றது பெட்டர்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
love பண்ணிக்க, ஆனா நம்ம ஜாதியா பார்த்து love பண்ணு. முதல்ல போனோடனே முருகேசா உன் ஜாதி என்னடா அப்படின்னு கேட்டுக்கேங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இதெல்லாம் அந்த பிடிக்கிற பையன் அது நம்ம ஜனத்துல இருக்கிற பையனை தேர்ந்தெடுத்து நீ love பண்ண.
சார், இவனை என்ன பண்ண சார்?
2-3 தலைமுறை எங்க ஜெனரேஷன்ல வந்து யாருமே அந்த மாதிரி பண்ணது இல்ல.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
பண்ணிருக்காங்க, எங்க குடும்பத்துல பண்ணிருக்காங்க.
இல்ல, அதான் அவங்க தாய் மாமா தான் பண்ணிருக்காரு. நான் தான் நடத்தி வச்சுங்க, நான் தான் போய் சார் நடத்தி வச்சது.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா.
இவங்க போய் முன்னாடி நின்னு நடத்தி வைப்பாங்க. இவங்க பொண்ணுக்குன்னா அது கூடாது.
எவ்வளவு மண்டக்கடா.
மிஸ்டர் நஞ்சுண்டன், நீங்க ஒரு பொண்ணை காதலிச்சீங்கல்ல, அவங்க என்ன ஜாதி?
அதே எங்க ஜாதி தான்.
அதான் உங்க ஜாதியில love பண்ண புட்டுக்குதே.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பண்ண வேண்டாம்னு சொல்ல, ஆனா மாறி போனானுக்கா துரத்தி விட்டுருவோம், அவ்வளவுதான்.
நீ இப்படி மாறி கல்யாணம் பண்ணிட்டா உன்னை துரத்தி விட்டுருவாங்க, உங்க அப்பா ஜாதி விஷயத்துல ரொம்ப அடமெண்டா இருக்காரு.
அவ்வளவுதான்.
அது எனக்கு பிடிக்கல சார்.
அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாவு சாவும்ல, நீ சாவும்ல செத்த போயில.
சரி, ஜாதி வச்சு என்ன பண்ண போறீங்க?
ஒண்ணு பண்ண
அப்புறம் ஏன் ஒண்ணு பண்ணாம எதுக்கு ஜாதி?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீ ஜாதியில பண்ணி என்ன பண்ண போறியோ, ஜாதி மாறினதுக்கு அப்புறம் அதே பண்ண போற, அதை விட ஜாதியில பண்ணிக்கோ.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
அந்த காலத்து love வந்து ரியலா இருந்தது, இப்போ கொஞ்சம் ஃபேக்கா இருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய பயம்.
பயப்படாத, பயப்படாதடா.
பிரேக்கப்ங்கிற வார்த்தை ரொம்ப சகஜமாயிடுச்சு.
ஆமாங்க சார்.
அப்ப ஜாதியில love பண்ணா மட்டும் பிரேக்கப் வராதா?
வரும், ஆனா வராது.
அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்க கேஸ்ட்ல இருக்கவங்க சாஃப்ட் ஹார்ட்டட், அதனால அவங்க அவ்வளோ சீக்கிரம் ஹர்ட் பண்ண மாட்டாங்கன்றது அவங்களுடைய எய்ம் சார்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
சாப்பாட்டு முறையில இருந்து எல்லாமே மாறும்.
ஏமா காதல் வந்துட்ட பிறகு சோறு நம்ம சோறு.
நாங்க எதுக்காக ஜாதின்னு ஒன்னே ஒண்ணு கேட்டுட்டு இருக்கோம்னா எங்க கௌரவம் காப்பாற்றப்படுது.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
எல்லாருமே பார்த்து முறைப்படி கல்யாணம் பண்ணாங்க. பொண்ணை மட்டும் love பண்றதுக்கு அதர் காஸ்ட்ல நான் சம்மதிச்சேனாக்கா அந்த ஜெனரேஷன் அப்படியே தான் சார் போயிட்டு இருக்கும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
எல்லாமே எப்படி போட்டு வந்திருக்கா பாரு சார், சுடிதாருக்கு ஷால் போடாம மேல போட்டு வந்துருக்கா பாருங்க. அந்த மாதிரி டெக்னாலஜி மாறிச்சு சார்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நீங்க உங்க பாட்டி கட்டின மாதிரி நீங்க சாரி கட்டல. இப்போ நீங்க கட்டியிருக்க ஸ்டைலே நியூ ஸ்டைல்.
உனக்கு வந்தா எனக்கு தக்காளி சட்னி.
இந்த அளவுக்கு வளர்த்த ஆளாக்குன ஒரு தாய் தகப்பனருக்காக வேண்டி இது ஒண்ணு சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாதா சார்?
முடியாது.
சின்ன வயசுல இருந்து என்னோட விருப்பத்துக்கு எல்லாமே கொடுக்கற நீங்க ஒரு வாழ்க்கையை எங்களை எதுக்கு கொடுக்க விட மாட்டீங்கன்னு நான் கேக்குறேன்.
நிறைய போடுறான்டா.
என்னோட இதுக்கு என் பொண்ணு வந்து என்னோட கேஸ்ட தான் பார்த்து கட்டணும்.
அதுக்கு நாங்க முடியாதுன்றோம்.
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
நான் பாக்குற வரையும் நீ கரெக்டா இரு. நான் கண்ணை மூடின பிறகு நீ அதே வேற காஸ்ட்ல படிக்க நான் பார்க்க போறது இல்ல.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ சாவும்ல செத்த பையல.
உன் சந்தோஷத்தை விட நீ என் ஜாதியில கல்யாணம் பண்றதா எனக்கு முக்கியம். நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க.
என்னுடைய கௌரவ பிரச்சனை சார்.
அப்ப ஊருக்காக நீங்க என்ன பெத்து வளர்த்தீங்களா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
எங்க ரெண்டு பேர் சந்தோஷத்தை உன்னை பெத்து வளர்த்தேன். அதனால எங்க காஸ்ட்ல தான் நீ கல்யாணம் பண்ணணும். அதர் காஸ்ட்ல கல்யாணம் பண்றதுக்கு ஒருபோதும் நான் சம்மதிக்க மாட்டேன்.
நக்கு செத்த பையல, மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
சரி, இருக்கிற வரைக்கும் உங்க சந்தோஷத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம்
அப்படியே அது பழகிடும்டா.
அதுவே பழகிரும்.
என்னோட விருப்பம் தான் சார் கல்யாணம் பண்ணணும்.
உங்க கல்யாணம் தானே உங்க விருப்பப்படி பண்ணிக்க முடியும். உங்க அத்தை பையன் மேல பிடிச்சு கல்யாணம் பண்ணீங்களா? அவர் உங்க ஜாதிக்காரன்னு கல்யாணம் பண்ணீங்களா?
ஜாதிக்காரன் தான் சார் கல்யாணம் பண்ணேன்.
அடே பேயில போவான் இலே.
அப்ப அப்பாவை பிடிச்சு கல்யாணம் பண்ணல, டாடிக்கு சொல்றேன்.
நியாயமா பேசுங்க, சபைக்கா பேசாதீங்க. உங்க வீட்டுக்கார ரூம் போட்டு அழுவார் அப்புறம்.
அவரை வந்து எனக்கு பிடிச்சிருந்தது சார்.
அவரை பிடிச்சிருந்துச்சு, அதனால கல்யாணம் பண்ணீங்க.
எனக்கு பிடிச்சதான் சார் கல்யாணம்.
கஷ்டப்படுறா சார்.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
சல் மார்.
ஒருவேளை நமக்கு தோணுது இவனை கட்டினா நல்லா இருக்கும்னு எதிர்த்தாங்கன்னா ஒத்துக்கல.
சொல்வேன் எவ்வளவு முடியுமோ.
அட ஒத்துக்கலாமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அவங்க வந்ததுல இருந்து ஊராம் டுப்புல love பண்றதுக்கே விழுந்து விழுந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா எப்படி ஒத்துக்குவாங்க?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை.
நானும் அம்மா சொல்லாம மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்.
அப்ப அந்த பையன் என்னவா?
I don't care. I don't care.
எப்படி ஏன்னு எனக்கு புரியலமா. உங்க தியாகத்துக்கு அவன் ஏம்மா ரோட்ல நிக்கணும்?
எள்ளுதான் என்னைக்கு காயுது, எள்ளு புழுக்க ஏன் சேர்ந்து காயுது?
அதாவது love பண்ணுவீங்க, ஆனா எதிர்த்து கல்யாணம் பண்ண மாட்டீங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
love மேரேஜ் பண்ணிட்டு போறது, ஜாதி விட்டு ஜாதி பண்ணிட்டு போறது, செத்து போனதுக்கு அர்த்தம் தான் அது.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பெத்த பொண்ணுக்கு இவ்வளவு தூரம் செஞ்ச
நீ ஆனால நாங்க பார்த்த மோசமான ஒரு சீக்வன்ஸ், இந்த பொண்ணு செத்து போறேன்னு சொன்ன உடனே நீங்க கைத்தட்டினதுதான்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
அந்த பொண்ணு கூட ஜாலிக்கா சொல்லுது, ஆனா செத்து கூட போனாலும் பரவாயில்ல, நீ சூசைடே பண்ணிக்க, நீங்க எப்படி சொல்றீங்க?
நார மூதேவி, உங்க அறிவிலி அறிவு. இவ்வளவு நேரம் ஒழுங்கா தான் பேசுன நீ.
இல்ல ஒரு பொண்ணு செத்து போட்டுன்னு சொல்றீங்களே எப்படி? அவ கூட விளையாட்டா சொல்லட்டும் அந்த பொண்ணு.
எங்க சொந்தக்காரவங்க எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க.
உங்க சொந்தக்காரங்க வேணுமா, உங்க புள்ள வேணுமா? உங்க
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
உங்க புள்ள செத்து போனா பரவாயில்ல, உங்க புள்ள செத்து போனா என்ன சொல்லுவாங்க?
love பண்ணுச்சு, ஒழுங்கா வளர்க்கல
அப்பயே தானே சொல்லுவாங்க.
இந்த புள்ள காதலுக்காக செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க சொந்தக்காரலாம் உங்களை கொண்டாடிடுவானா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா.
காதலுக்காக அந்த புள்ளைய சாவ சொன்ன தாயே வாழ்கன்னு உங்களுக்கு செலவு வைப்பானா? இன்னும் கேவலமா ஏதாவது சொல்லுவான், ரைட்டு தானே? அவனுக்காக அந்த புள்ளைய சாவ சொல்றீங்களா?
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
என் லைஃப் சார், நான் தான் வாழ போறேன். சோ நான் டிசைட் பண்ணணும்.
அப்படிலாம் ஒண்ணு கிடையாது.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
யாரையோ கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைன்னு நான் சொல்லல சார். நான் பார்த்து நான் பழகுனவங்கள தான் நான் கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைன்னு கேக்குறேன்.
அரேஞ்ச் மேரேஜ்ல இதெல்லாம் இல்லைங்க. சோ நான் love மேரேஜ் பண்ணிக்கன்னு ஆசைப்படுறேன்.
பிடிச்சிருக்கு அதெல்லாம் தவிர்த்து வேற காஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லுவாங்க, அது பிரேக் பண்றதுக்காக நான் love marriage.
As a principle நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். சோ ஜாதியை உடைக்கணுங்கிறதுக்காகவே நான் காதல் திருமணம் பண்றேன்.
இல்ல, அது 40வது வயசுல வந்து பெரிய பிரச்சனைக்கு வழி வகுக்குங்க அப்படி போறது.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
ஜாதியை காப்பாத்துறதுக்காக நீங்க காதல் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, ஜாதியை உடைக்கிறதுக்காகவே நான் காதல் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒரு பொண்ணு சொல்லுது, அவ்வளவுதான். இது நியூ ஜெனரேஷன்.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
உங்க அம்மா அப்பா இந்த காதல் வாழ்க்கையை நீ திருமண வாழ்க்கையா மாத்தக்கூடாதுன்னு உங்களை தடுத்துற முடியுமா?
ஷூரா முடியும் சார்.
ஷூரா முடியும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
தடுக்க முடியுமா முடியாதா?
எமோஷனலா அட்டாக் பண்ணாங்கன்னா கண்டிப்பா தடுக்க முடியும் சார்.
என்னடி சொல்ற?
Same thing it's happening actually.
இல்ல எனக்கு புரியல.
தடுக்க முடியும்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
நீங்க திடீர்னு உங்க அம்மா உங்க அப்பா இவங்களை பத்தி மட்டுமே கவலைப்படுறீங்களே, உங்களுக்கா கையெடுத்துட்டு காதலிச்சானே அவன்?
I don't care. I don't care.
உங்களை மாத்திட்டாங்க, நீங்க இருக்கீங்க, மாறிக்கங்க. அந்த பையன் என்னவா? அவன் கூட வாழணும், அதானே வாழ்க்கை.
கிட்ட சொல்றோம், அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ரைட்டுமா, ஏத்துக்கல. இதே உங்க பையன் பண்ணா, அந்த பையன் பண்ணா, அவங்க அம்மா அழுகுறாங்க, நானும் என் வீட்டுல இருக்கேன், நீ உன் வீட்டுல இருக்கேன்னு சொன்னா ஓகேயா?
அது வேற இது வேறு. என்ன அது வேற இது வேறகாடா?
அவன் என்ன பண்ணணும்?
You have to leave.
He has to leave the home, right? For what?
For me.
For what? For you.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
ஒரு ஆண் உங்கள் மீது வைக்கிற காதலுக்கு முன்னால வெறும் ட்ரஸ்ட் மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது.
பாயிண்ட். இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
What about the girls sir?
Both. அப்புறம் ஏன் இந்த வார்த்தை வருது? நான் தான் சொல்லிட்டேன், ஷாக்கிங் கிளைமாக்ஸ்.
என்னால நம்ப முடியலடா.
விட்டுட்டு போறேன், எல்லாட்டிக்கு அப்படியே இருப்பேன்னு சொல்லிங்க நினைச்சேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உங்களுக்கு காதலின் மீது கண்மூடித்தனமான பிரியம் இருக்கணும், அதான் love. அப்படி ஒரு காட்டார் போல பிச்சுக்கிட்டு போகணும், that's love.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நானும் ஒரு திருடன் தான்.
அப்புறம் இவ்வளவு காலத்துக்கு பிறகு ஜாதியை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு உங்க பொண்ணு நேரா கேட்கற, அந்த ஜாதியை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு.
இதுவே ஒரு வாஸ்தவமா ஒரு நல்ல அப்பாவா இருந்தா தூக்குல தொங்கிருப்பான்.
உங்கள் காதல் மீது அவர்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கும்னா அவங்க தடுக்க போறதில்லை. அதுக்கு முதல்ல உங்களுக்கு உங்க காதல் மீது தீராத நம்பிக்கை வேண்டும்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.